தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தூத்துக்குடி, நெல்லை, கடலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இன்னும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றும் வடகிழக்கு பருவகால நிலையால் தமிழகத்தின் பெரும் பகுதிகளில் கடந்த 5 நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக நெல்லை, திண்டுக்கல், புதுச்சேரி, விழுப்புரம், தூத்துக்குடி, கடலூர், தஞ்சை ஆகிய மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகை, திருவாரூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் உதகையில் உள்ள 4 இடங்களில் இருக்கும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் 2 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளதால் இயற்கை அசம்பாவிதங்களை தடுப்பதற்கு தமிழக அரசு உஷார் நிலையில் செயல்பட்டு வருகிறது. இருப்பினும் பல்வேறு இடங்களில் சாலையில் தேங்கியிருக்கும் நீர் இன்னும் வெளியேற்றப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் தொற்று நோய் பரவும் அபாயம் அதிகம் இருப்பதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர்.